நம்ம சேனலில் விளம்பரம் கொடுக்க விரும்புகிறவங்க திரையில் தெரிகிற மின்னஞ்சல் மெயில் ஐடியில் காண்டாக்ட் பண்ணுங்கள்.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பு தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். அந்த வகையில் மதுரை மாவட்டத்தில் தனியார் நிறுவனத்தில் பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இது போல் வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம டெய்லி வேலைவாய்ப்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் சிவகிருஷ்ணா டிவிஎஸ் ஆட்டோ பிரைவேட் லிமிடெட். இந்த நிறுவனத்திற்கு senior sales executive, telecalling executive, service advisor, mechanic, water wash helper இந்த பதவிக்குள்ள வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நல்ல சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மதுரையில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 9655766688 அல்லது 9751866688 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது தமிழ்வேல் பிடி ராஜன் உணவகம், திருப்பரங்குன்றம், மதுரையில் அமைஞ்சிருக்கு. சைனீஸ் மாஸ்டர்கள், வெயிட்டர், பார்சல், டீ மாஸ்டர்கள், வடை மாஸ்டர்கள், சமையல் உதவியாளர், கிளீனர் மற்றும் பாத்திரம் கழுவுபவர் இந்த பதவிக்கெல்லாம் வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தங்கும் இட வசதி நிறுவனத்திலேருந்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 7639990980 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது மதுரையில் ஒரு தனியார் நிறுவனத்திற்கு சேல்ஸ் பர்சன் சம்பளமாக 20,000 கொடுக்குறாங்க. சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்க்கு 20,000த்துலேருந்து 25,000 சம்பளம் கொடுக்குறாங்க. அக்கௌண்டண்ட்டுக்கு 20,000த்துலேருந்து 25,000. சிஸ்டம் என்ட்ரி மற்றும் மேனுவல் என்ட்ரியில் அனுபவம் கேட்டிருக்காங்க. கேஷியருக்கு 15,000, 40 வயதுக்கு கம்மியாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பேக்கிங் மற்றும் ஃபார்வேர்டிங்க்கு 15,000. இதுக்கு கல்வி தகுதி எதுவுமே தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் மதுரையில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 8838523887 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது குணா மோட்டார்ஸ் மதுரை யமகா ஷோரூமோடது. Service advisor, technician, floor incharge, accounts கேட்டிருக்காங்க. கீழவாசல் மற்றும் நாராயணபுரம் இந்த இடத்துல இவங்களோட கிளைகள் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி எனி டிகிரி முடித்தவங்க, ஒரு வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 9117212345 அல்லது 7200876901 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பிஜிஎஸ் ஸ்டைல் மார்ட். இந்த நிறுவனத்திற்கு சேல்ஸ் மார்க்கெட்டிங் கேட்டிருக்காங்க. உங்களோட அனுபவத்துக்கு தகுந்தாப்புல சம்பளம் கொடுக்குறாங்க. மதுரையில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 9894596534 அல்லது 8148819476 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது இந்த டிவி ஷாப். இந்த நிறுவனம் சென்னை, மதுரை, கூடலூரில் வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சேல்ஸ்க்காக கேட்டிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். 10,000 சம்பளம் ப்ளஸ் ஊக்கத்தொகையும் கொடுக்குறாங்க. மேலும் தகவலுக்கு 8270707890 இந்த தொலைபேசி வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க.
அடுத்தது ப்ரொஃபஷனல் கொரியருக்கு டெலிவரி பாய் கேட்டிருக்காங்க. 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு கல்வி தகுதியாக கேட்டிருக்காங்க. 10,000 சம்பளம் கொடுக்குறாங்க. மேலூர் மதுரையில் அமைஞ்சிருக்கு. ஃப்ரெஷர் மற்றும் அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் தகவலுக்கு 9442992825 அல்லது 7812840151 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது சிவசக்தி இன்ஃபோடெக் சிசிடிவி டெக்னீஷியன் கேட்டிருக்காங்க. ஐடிஐ, டிப்ளமோ, எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 12,000த்துலேருந்து 18,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. வடக்கு வாசல் மதுரையில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 9943135989 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஸ்ரீ கணேஷ் ப்ராடக்ட்ஸ்க்கு வெல்டர் கேட்டிருக்காங்க. ஐடிஐ முடித்தவங்க கேட்டிருக்காங்க. 12,000த்துலேருந்து 18,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. இந்த நிறுவனம் கோவலன் நகர் செகண்ட் ஸ்ட்ரீட் மதுரையில் அமைஞ்சிருக்கு. ஃப்ரெஷர் மற்றும் அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் தகவலுக்கு 7708348392 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது விசாலாட்சி மார்க்கெட்டிங்ஸுக்கு குக்கிங் கேட்டிருக்காங்க. 8,000 ஆரம்ப சம்பளமாக கொடுக்குறாங்க. ஈஸ்ட் மாசி ஸ்ட்ரீட் மதுரையில் அமைஞ்சிருக்கு. 1லேருந்து 3 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க சமையல் துறையில். மேலும் தகவலுக்கு 9443040541 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஜாம் ஜாம் சீட்ஸ் இந்த நிறுவனத்திற்கு சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 15,000த்துலேருந்து 20,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. முனிச்சாலை மதுரையில் அமைஞ்சிருக்கு. 3லேருந்து 5 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 7305028883 அல்லது 8220042771 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது அதே ஜாம் ஜாம் சீட்டுக்கு சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக 12ஆம் வகுப்பு, எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 7305028883 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது அக்ரம் பவர் சொல்யூஷனுக்கு எலக்ட்ரீஷியன் கேட்டிருக்காங்க. ஐடிஐ 12ஆம் வகுப்பு முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 15,000த்துலேருந்து 20,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. இந்த நிறுவனம் எம்கேபுரம் மெயின் ரோட், சோலை அழகுபுரம் ஃபஸ்ட்டு ஸ்ட்ரீட், பாண்டியன் கிளினிக், சுப்பிரமணியபுரம் மதுரையில் அமைஞ்சிருக்கு. ஃப்ரெஷர்லேருந்து 3 வருட அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் தகவலுக்கு 7867002258 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஃபார்ச்சூன் என்டர்பிரைசருக்கு அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க. 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். 10,000த்துலேருந்து 15,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. இந்த நிறுவனம் ஜெகஜீவன் ராம் ஸ்ட்ரீட், நியர் ராஜ்பாரத் கரஸ், ஷெனாய் நகர், மதுரையில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 9566620202 அல்லது 9994299199 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க.
அடுத்தது சர்வேஸ் ஃபினான்ஷியல் சர்வீஸ். இந்த நிறுவனத்திற்கு ஆஃபீஸ் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. எனி டிகிரி கல்வி தகுதியாக கேட்டிருக்காங்க. 10,000த்திலிருந்து 12,000 சம்பளம் கொடுக்குறாங்க. இந்த நிறுவனம் கோச்சடை மதுரையில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 9095302424 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது எஸ்எஸ் மெஸ்க்கு குக்கிங் மாஸ்டர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக 12ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு முடித்தவங்க கேட்டிருக்காங்க. ஒரு நாள் சம்பளமாக 800லேருந்து 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. எம்எம் டவர், ஐயர் பங்களா, மதுரையில் அமைஞ்சிருக்கு. 3லேருந்து 5 வருடம் சமையல் சார்ந்த அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 6385318856 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது அதே எஸ்எஸ் மெஸ்ஸுக்கு சைனீஸ் செஃப் கேட்டிருக்காங்க. 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு முடித்தவங்க கேட்டிருக்காங்க. 1000 ஒரு நாளைக்கு சம்பளமாக 1000 ரூபா கொடுக்குறாங்க. மேலும் தகவலுக்கு 6385318856 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது நித்திலா நர்சிங் ஹோம். இந்த நிறுவனத்திற்கு டெலிஃபோன் ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக 12ஆம் வகுப்பு எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 14,300 ரூவா உங்களுக்கு ஆரம்ப சம்பளம் கொடுக்குறாங்க. உங்களுக்கு சம்பளம் இல்லாமல் இஎஸ்ஐ, பிஎஃப் இந்த சலுகைகளும் நிறுவனத்திலேருந்து கொடுக்குறாங்க. பழங்காநத்தம் மதுரையில் அமைஞ்சிருக்கு. ஃப்ரெஷர் மற்றும் அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் தகவலுக்கு 9443751221 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது கீதா ஆர்த்தி மாப்ஸ். இந்த நிறுவனத்திற்கு ஒர்க்கர் கேட்டிருக்காங்க. எயித்து முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஒரு நாள் சம்பளமாக 250 ரூபா கொடுக்குறாங்க. இந்த நிறுவனம் டிஎன்ஹெச்பி காலனி மதுரையில் அமைஞ்சிருக்கு. ஃப்ரெஷர் மட்டும் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 9600745171 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது கிரியேட்டிவ் கிளாஸ்டெக் மதுரையில் அமைஞ்சிருக்கு. ஆஃபீஸ் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 12,000லேருந்து 15,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. மதுரையில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 9843888077 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஸ்ரீ அண்ணாமலை என்டர்பிரைசஸ்க்கு ஸ்டோர் கீப்பர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக ஐடிஐ, டிப்ளமோ, 12ஆம் வகுப்பு எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 10,000லேருந்து 15,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. ஆரப்பாளையம் மதுரையில் அமைஞ்சிருக்கு. ஃப்ரெஷர் மற்றும் அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் தகவலுக்கு 8489934500 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஓம் விநாயகா அசோசியேட்டுக்கு அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 15,000 சம்பளம் கொடுக்குறாங்க. எஸ்எஸ் காலனி மதுரையில் அமைஞ்சிருக்கு. ஒரு வருடம் அக்கௌண்டன்ட் துறையில் அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 8190090059 அல்லது 9360715485 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஹோட்டல் குமார் மதுரையில் அமைஞ்சிருக்கு. பரோட்டா மாஸ்டர் கேட்டிருக்காங்க. 8ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஒரு நாள் சம்பளமாக 1000 ரூபா கொடுக்குறாங்க.
சமையல் துறையில் 2 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 9042551118 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பிரகாஷ் ஃபேன்சி ஸ்டோருக்கு சேல்ஸ் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஒரு நாள் சம்பளமாக 300 ரூவா கொடுக்குறாங்க. இந்த நிறுவனம் ஆராப்பாளையம் மதுரையில் அமைஞ்சிருக்கு. ஃப்ரெஷர் மற்றும் அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் தகவலுக்கு 9363681485 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஜனா ஏஜென்சிஸ் இந்த நிறுவனத்திற்கு ஹெல்ப்பர் கேட்டிருக்காங்க. 8ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 8000 சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் தகவலுக்கு 8608811001 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது 5K car care கிளீனிங்க்கு வாஷர்மேன் கேட்டிருக்காங்க. 10ஆம் வகுப்பு முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 13,000 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. ஒரு வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. கோச்சடை மதுரையில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 7094484527 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது தமிழ் மொபைல்ஸ்க்கு சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் மொபைல் ஃபோன் ஸ்டோருக்காக கேட்டிருக்காங்க. 12ஆம் வகுப்பு எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 15,000 சம்பளம் கொடுக்குறாங்க. சிம்மக்கல் பஸ் ஸ்டாப் மதுரையில் அமைஞ்சிருக்கு. ஒரு வருடம் செல்ஃபோன் துறையில் அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 9788864145 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. இது எல்லாமே மதுரை மாவட்டத்தில் தனியார் நிறுவனத்திலேருந்து பல்வேறு பதவிகளுக்கு அவங்க கேட்டிருக்க வேலைவாய்ப்பு. அந்தந்த தனியார் நிறுவனத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்க. சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. மேலும் இது போல் வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம டெய்லி வேலைவாய்ப்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.